எம்மாடி, மூக்கத்த வீட்ல என்ன புதுசா ஒரு பெட்டி இருக்கு. வா இருளாயி, ஐஸ் டப்பாமா. மீன் வாங்கி வாங்கி கருவாடு போட்டா விற்கவே மாட்டுக்கு. அதான் ஐஸ் டப்பா வாங்கிட்டேன். கடனை உடனே வாங்கி வாங்கி வச்சிருக்கம்மா. இதுனா அது பாட்டுக்கு கிடக்கும்ல. மூக்கத்தோய், ஐஸ் மீனை ரொம்ப விற்காதீங்க, அது நல்லதே கிடையாது. அப்பப்போ பிரஸ்ஸா பிடிச்சு வித்துருங்க, <laughs> அளவுக்கு மீறி வாங்காதீங்க.
எட்டி காலேஜ் போலையா?
சொர்ரிய தன்னைக்கு காலேஜ் லீவு.
எனக்கும் லீவு தான்.
நீர் என்னைக்கு தான் காலேஜுக்கு போயிருக்கிறீ? எந்த நேரமும் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பீரு, உங்க அம்மா கிட்ட கதை அடிச்சுக்கிட்டு. <laughs> இருளாயி, நாளைக்கு சந்தையில போய் மீன் விற்க போறேம்மா. நீயும் சொரியனும் இந்த டப்பாவை தூக்கிட்டு வருவீங்களாம்மா? அங்க ரெண்டு பேருக்கு ஒரு சேர் போட்டு தரேன், மீன் விற்போமா?
அவளை போய் மீன் விற்க கூப்பிடுத காலேஜ் படிக்கிற பிள்ளைய உனக்கு என்ன மெண்டலா? சும்மா இரி.
சொரியத்தா, இதுல என்ன இருக்கு? நான் அத்தைக்கு உதவி பண்ணுவேன். நம்ம நாளைக்கு மூணு பேரும் போய் மீன் விற்க போலாம் மார்க்கெட்ல. மீன் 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 டன் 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 டன், மீன் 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 டன் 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 டன். <laughs> என் குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையா பிடிச்சிருக்கேன், அதனாலதான் எனக்கு இவ்வளவு ரொம்ப பிடிக்கும். சரி மூக்கத்தோய், நீங்க மீன் விற்க போயிட்டு வாங்க, நான் சொரியத்தாங்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ரெண்டு பேரையும் தனியா இது கூடணும். இல்லம்மா, நான் போகல, நான் இங்கதான் இருக்க போறேன்.
நேரம் ஆயிட்டு ஒரு வீட்ல இருந்து போன் அடிச்சாவோன்னு சொன்னா இப்ப போக மாட்டுக்க.
ஆமால, மண்டெல்லாம் வலிக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு போகணும். சரி சொரியத்தான் வாங்க, நம்ம அப்படியே ரோட்ல போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். <laughs> இருளாயி, நிறைய முறை சொல்லிட்டம்மா, மூத்தவனை தான் உனக்கு பேசி வச்சிருக்கு. இவன் கூட நீ பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா. நீ என் மருமவ தான், ஆனா மூத்தவன் தான் உனக்கு புருஷன். பிடிக்கல பிடிக்கல, உங்க மூத்த பையனை எனக்கு பிடிக்கல. நான் சொரியத்தானே தான் விரும்புறேன். கடல் மாதா, என்ன இது? இருளாயி, இது தப்பு. தூரம் ஓடிருங்க. உங்க மூத்த பையன் மூஞ்சி கொடுத்து கூட பேசவே மாட்டேங்கான். சரியான சின்ன மூஞ்சி. சொரியத்தான் எனக்கு அன்பா இருக்காரு. ஒழுங்கா சொரியத்தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. ஆமா.
ஏம்மா ஏம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைமா இருளாய் கூட.
அட நார குரங்குகளா, உங்க நீங்க காலேஜே முடிக்கல, கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்களே. கடல் மாதா, நான் என்ன செய்வேன்? ரெண்டு வருஷம் கழிச்சு தான், இப்பவே வேண்டாம், ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணி வைங்க. என்ன இப்படி வந்துட்டு, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துட்டே. நான் மூத்தவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஆமா, உங்க மூத்த பையன் அப்படியே என் மேல அன்பா இருந்து கிளிக்காரு. அவருக்கு எனக்கு கண்டாலே பிடிக்காது.
அவன் கிடக்கான், அவன் என்ன பெரிய இவனோ, அவன் மூஞ்ச நான் உடைச்சிருவேன்.
ஏல சொரியா, அவனை கண்டாலே பயந்து நாய்க்குட்டி மாதிரி பதுங்கி உட்காருவ. பெருசா வீரவாசனம் பேசிக்கிட்டு இருக்க பொட்ட பிள்ளை நிக்குன்னு பேசுதியோல. அண்ணனுக்கு மரியாதை கூட. எனக்கு தெரியாது மூக்கத்தோய், உங்க மூத்த மாவங்கிட்ட பேசி முடிச்சு இந்த பிரச்சனையை சரி பண்ணி விடுங்க. எங்க அம்மா கிட்டையும் சொல்லிருங்க. ஆமா சொரியத்தா, எப்படி நம்ம பேச்சு பத்தியெல்லாம் வீர பேச்சு. <laughs>
இவன்ட்ட எனக்கு பிடிச்சது இந்த சிரிப்பு, உன்னுடைய தைரியமும் தாண்டி.
நான் போயிட்டாரே. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி பண்ணிட்டீங்களே ரெண்டு பேரும். நான் மூத்தவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
புலம்பிட்டே இருக்காது போ.
ஏம்மா, உங்கள் அப்பா நல்லா குணமாயிட்டாரு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சுது. நீங்கள் இப்போவுமே டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்.
டாக்டர், மொத்தம் எவ்வளவு ஃபீஸ் ஆச்சு?
மொத்தம் ரெண்டரை லட்சம் ஆயிருக்குமா. எல்லாத்தையுமே உங்கள் கூட ஒருத்தர் வந்தார்ல, அவர் எல்லாமே காலையிலேயே பே பண்ணிட்டு போயிட்டாரு. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாமா, டிஸ்சார்ஜ் மட்டும் ஆனால் போதும்.
சரவணன் சொல்றீங்களா?
ஆமாம்மா, உங்க கூட அன்னைக்கு இருந்தார்ல அவரு தான். கண்ணு முட்டை கண்ணு வச்சுட்டு வெள்ளை ஜிப்பா.
அப்பா சரவணன் உங்களை காப்பாத்தி கொடுத்துட்டாருப்பா.
நல்ல அருமையான பையன். அவனை போய் வேண்டான்ட்டு உடனேயே நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் எல்லாருமே சந்தோஷமா இருந்திருக்கலாம். எல்லார் வாழ்க்கையிலையும் மண்ணள்ளி போட்டுட்டு நீயும் வாழ்க்கை இல்லாம நிக்க.
நடந்தது நடந்து போச்சு. நான் எப்பவும் என் தப்பா உணர்ந்துட்டேன்ப்பா. வாப்பா, நம்ம அந்த ஊரை விட்டே போயிருவோம்.
நான் ஊரெல்லாம் விட்டு வரமாட்டேன். நம்ம எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு போவோம்.
ரொம்ப நன்றி டாக்டர், நாங்க கிளம்புறோம்.
இந்தாங்கம்மா, இதெல்லாம் ரெண்டு லட்சம் பணம் இருக்குது.
என்ன டாக்டர், ஃபீஸை என்கிட்ட கொடுக்கீங்க? எனக்கு புரியல. ஃப்ரீ ட்ரீட்மெண்டா?
நான் நல்லா கொடுத்தனே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு. நானே நோயில் படுத்தாலும் என்கிட்ட நான் ஃபீஸ் வாங்கிக்கிடுவேன்.
ஒண்ணும் புரியல டாக்டர்.
அதாம்மா, அந்த ஜிப்பா மனிதர் அவர் தான் அந்த ரூபாயை உன்ட்ட கொடுக்க சொன்னார். அவர் கொடுத்தா நீ வாங்க மாட்டியான், உன்னோட செலவுக்காக இதை வைக்க சொல்லி கொடுக்க சொன்னாருமா. வாங்கிக்காம, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சரவணன், நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
இந்த மாதிரி மனுஷங்களும் இருக்காங்க போல. நேசித்த பொண்ணுக்காக என்னெல்லாம் பண்ணுறாரு.
அப்பா பத்தியா நம்ம கஷ்டப்படுறோம், சரவணன் பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு. சரிப்பா, வா, நம்ம எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிடுவோம்.
தங்கமான பையனை வேண்டான்ட்டா. இனி தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இப்படி ஒரு பையன் கிடைக்க மாட்டான்.
ஒன்னொன்னா சொல்லி என் மனசை நோவடிக்காதப்பா, வா போலாம். ராஜேஷ் சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க பூச்சி.
ராஜேஷ் சார், நாளைக்கு எனக்கு கல்யாணம்.
என்ன சொல்றீங்கோ? திடீர் கல்யாணம் என்ன ஆச்சு? கல்யாணம் மண்டபத்திலே பண்ணணும். பத்திரிக்கை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல.
சார், வயசாயிட்டு பார்த்தீங்களா? வயசு ஐம்பத்தஞ்சு ஆயிட்டு. இப்போ போய் மண்டபத்தில் வச்சுக்கிட்டு இருந்தா சிரிச்சிருவாங்க. அதனால முருகன் கோயிலில் சிம்பிளாக நாளைக்கு தாலி கட்டுறோம்.
என்ன பூச்சி இப்போ சொல்றீங்க? நாளைக்கு கல்யாணம், அது இன்னைக்கு மத்தியானம் தான் சொல்வீங்களா?
ஐயோ சார், அவர் தான் சார் டக்கு புக்குன்னு முடிவெடுத்துட்டாரு. திடீர்னு நேற்று சாயந்தரம் வீட்டில் வந்து நின்றுட்டு நாளைக்கு கல்யாணம் அப்படிங்காரு. எனக்கே கையும் ஓடலை காலும் ஓடலை.
சரி சரி, நாங்க கண்டிப்பா வந்துடுறோம்.
உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லணும். உங்கள் வீட்டு அட்ரஸ் எனக்கு லைவ் லொக்கேஷன் மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன்.
அதுக்கு அவசியமே இல்லை. அவங்க இப்போ எனக்கு லஞ்ச் கொண்டு வருவாங்கோ.
இருந்தாலும் நேரில் பார்த்து சொல்கிறதானே சார் மரியாதை.
நோ பூச்சி, நோ ஃபார்மாலிட்டிஸ். அதோ வந்துட்டாங்கோ பாருங்கோ.
வணக்கம் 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 பூச்சி. பூச்சக்கா நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. உங்க எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு எனக்கு முருகன் கோயில்ல கல்யாணம், எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். ஏன் பூச்சி நாளைக்கு கல்யாணம் இன்னைக்கு சொல்லுது பாருங்களேன். சரியான ஆளுமா, அவர் பக்கத்துல தான் உட்காந்து வேலை பார்த்து எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ஏங்க நீங்க என்ன சொன்னீங்களா?
சரோ டார்லிங், பூச்சி எனக்கே இப்பந்தான் சொல்லுதோ.
அட துரோகி பூச்சி, சொல்லிருக்க வேண்டாமா அவருக்கு? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கியோல.
ஐயோ எல்லாருமே முதல்ல என்ன தப்பா நினைக்கிறத விடுங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை இருக்கார்ல, அவரே நேற்று தான் என்கிட்ட சொன்னார் நாளைக்கு கல்யாணங்கிற விஷயத்த. சரி நாளைக்கு முருகன் கோயில தாலி கட்டுறோம், எல்லாரும் காலையிலே வந்துருங்க சரியா? பூச்சியோடைய வருங்கால புருஷனை நான் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கேன். சரி நாளைக்கு கல்யாணத்துல பாப்போம். பூச்சி கல்யாணத்துல சாப்பாடு உண்டா இல்ல அன்னதானத்துல போட்டு முடிச்சு விட்டுருவியா? ஐயோ சாரி கீதா, சாப்பாடு எதுவுமே போடல, வெறும் டீ காஃபி மட்டும்தான் உண்டு.
ஏக்கா இது எனக்கு பேங்க்ல வேலை பார்த்துட்டு கை நிறைய காசு சம்பளம் வாங்கிக்கிடுது. வாங்கிக்கிட்டு ஒரு காபி டீயை போய் ஊத்துறேங்கக்கா. ஒரு சோறு போட்ட எனக்கா கல்யாணத்தில் என்னக்கா இது இப்படி இருக்கு?
சரி விடு, அது அவங்க இஷ்டம் இல்லாட்டி.
ஏக்கா வாழ்க்கையில் ஒரு வாட்டி எனக்கா கல்யாணம் நடக்கும், அதில் ஒரு வாட்டி சோறு போட்டால் என்னக்கா செய்யுது?
என்னங்க குசு குசு?
இல்லை சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். சரி நாங்கள் நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்துடுவோம்.
ஏங்க இந்தாங்க லஞ்சு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறமா அவியல், அதுக்கப்புறமா ஊறுகாய், அப்பளம்.
ஓ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வேலைக்கு போறியோ, நான் பழக்கடையை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வரேன். நம்ம மவளும் இருக்கா, அவளுக்கும் கொடுத்தாச்சு.
ஓ சூப்பர் லஞ்ச்.
சரி வாங்கிட்டு ரொம்ப நேரம் பேங்கில் நிற்க வேண்டாம், போவோம். நெட்டவள்ளி சுந்தரியும் கூட்டு வந்துருங்க. ஆ சுந்தரியும் கண்டிப்பா கூட்டு வந்துருந்தோம். அவ புருஷன் வெளிநாட்டுக்கு போக போறாருல, அதை கொஞ்சம் வேலையா இருக்கா, அதான் இன்னைக்கு எங்க கூட அவ வரல. ஆ சரி சரி. இன்னும் கொஞ்ச நேரம் பேங்கில் ஏதாட்டும் மிஷினை கிஷினை நோண்டிட்டு அப்படியே ஏசி காத்து வாங்கிட்டு போகலாம். ஆ ஏசி காத்தா செயலுக்கு பேராத பாட்டி. இது என்ன புது பொருளையா இருக்கு? ரொம்ப நேரம் பேங்கில் இருக்குன்னா செயலு பிடிச்சி போட்டுருவாங்களா? கோயில் வந்துட்டு கோயில் வந்துட்டு பேச்சம்மா இறங்குட்டி. தம்பி ஆட்டோவுக்கு எவ்வளோ ஆச்சு?
இரநூறுவாக்கா.
ஏட்டி இந்த ஆட்டோக்காரன் தம்பியுடைய நம்பரை வாங்கி மாப்பிள்ளைய இரநூறுவா கூகுள் பே பண்ண சொல்லு. கல்யாணத்துக்கு அவர் தான் செலவு பண்ணணும். ஆ சரிக்கா. ஆ தம்பி உங்கள் நம்பர் கொடுங்க, நான் கூகுள் பே அனுப்பி விட்டுறேன்.
எக்கணக்கு இப்போ உடனே வேணுமே.
எப்பா என் தங்கச்சி பேங்க்ல வேலை பார்க்கா, அப்படி ஒன்றும் ஓடிட மாட்டா, மாப்பிள்ளை அனுப்பி விடுவாரு. ஆமாம் ஆமாம், நம்பர் கொடுத்துட்டு போ. டக்கு புக்குன்னு மாப்பிள்ளைக்கு போன போட எங்க நிற்காருன்னு கேளு. மாலை சீலெல்லாம் வாங்கிட்டாரான்னு கேளு. நம்ம எதுவுமே கொண்டு வரலேக்கா, எல்லாம் கல்யாண மாப்பிள்ளை செலவு தான். பத்து பைசா நம்ம எடுக்கக்கூடாது சரியா? ஆமா அவர் தான் செய்யணும் டி. முறையே தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரான்னு பாரு. சேலையை கெட்டு மாலையை போடு, மேக்கப்பு பவுட்ரு கிவுட்ரு எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிடு, ஒன்று விட்டுறாத. ஆ சரிக்கா.
மாப்பிள்ளை வந்துட்டாரு, மாப்பிள்ளை வந்துட்டாரு.
இது என்ன பிச்சைக்கார கூட்டம் மாதிரி வந்து நிற்குவோ? பொண்ணுக்கு சேலையே காணோம். இவர் என்ன கிழிஞ்ச பனியனோடி வந்து நிற்காரு? கல்யாணத்துக்கு வந்த மாதிரியே தெரியலையே. இவ்வளோ வேண்டான்னு சொல்ல வந்திருப்பாவளோ? என்னாச்சு, யாருமே ரெடி ஆகாம வந்திருக்கீங்க?
எல்லாருமே ரெடியாகி தான் மாப்பிள்ளை வந்திருக்கோம். நீங்க பொண்ணுக்கு சீலை மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. பொட்டு பவுட்ரு எல்லாமே வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா தாம்பூலம் கீம்பூலம் அவ்வளவும் வாங்கிருங்க. தாலி, அதுக்கப்புறமா ஐயருக்கு காசு, எல்லாமே நீங்க வாங்கிடணும். நாங்க வெறும் கையோடி தான் வருவோம்.
நம்மளை விட பெரிய பிச்சைக்கார கூட்டமா இருக்குமே. அந்த பேக்ல நீங்க சொன்ன தாலி, சேலை, மாலை எல்லாமே இருக்கு. இதை போட்டுட்டு பேச்சியம்மாள் ரெடி ஆயிட்டு வாங்கோ.
ஆ கொடுங்க. வாங்க, நம்ம போய் முன்ன போய் அர்ச்சனைக்கு சீட்டு வாங்குவோம்.
பேச்சியம்மாள் யாரையும் கூட்டு வரலல்ல? யாரும் வரமாட்டாங்க தானே கண்டிப்பா?
<laughs> ஆ ஆ சரி சரி, வரமாட்டாங்க.
என்னது இழுவல் வலுவலா இருக்கு? நிஜமா சொல்லுங்க.
வரமாட்டாங்க அருண் பாண்டியன். வாங்க நம்ம போய் ரெடி ஆவோம்.
யார் வந்தாலும் அந்த கூட்டம் மட்டும் வந்துடவே கூடாது. கல்யாணத்துல மண்ணள்ளி போட்டுருவாளுவோ. எதுக்கும் ஹெல்மெட்டையும் கொண்டு தான் வந்திருக்கேன். மண்டையில டக்குன்னு மாட்டிடணும்.
எட்டு நீங்க மொய் எதுவும் கொண்டு வரலையா? மொய்யே எங்கு பொய்யாய் மாறிவிட்டது. ஏமட்டி? இல்லக்கா, சாப்பாடு தான் போடலையா மொய்யினத்துக்கு. வாழ்ந்துட்டு போனா போதும். ஏங்க நீங்க என்ன செய்ய போறீரு?
நம்மளுக்கு அவங்க ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு. நான் அவங்களுக்கு கல்யாணத்துக்கு அவங்களுக்கு கோல்டில் ஏதாவது வாங்கலாம்னு யோசிச்சிருந்தேன். ஒரு ரிங் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எத்தனை கிராம்ல வாங்கியிருக்கீரு?
ஒரு நாலு கிராம்லேயே வாங்கியிருக்கிறேன்மா.
ஆ சரிங்க சரிங்க. ஆனாலும் இந்த பூச்சியம்மா இவ்வளவு சிம்பிளா கல்யாணம் வைக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு மண்டபத்துல கிண்டபத்துல வச்சிருக்கலாம். மாப்பிள்ளை மோர கட்டி நம்ம பார்க்கவே இல்லை.
இன்னைக்கு பார்த்துருவோம்மா.
இந்த மாப்பிள்ளை ஒரு ஆள் ஹெல்மெட் போட்டு பேங்குக்கு வந்தாருட்டி. அது பார்க்கறதுக்கு ஆள் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்தது பத்துக்க.
நமக்கு ஊர்ல தெரியாத ஆளே கிடையாது. எல்லாரையும் தான் நமக்கு தெரியுமே. யாராவது தெரிஞ்ச மோரக்கட்டையா தான் இருக்கும். சீக்கிரம் வாங்கிட்டு முகூர்த்தம் நேரம் நெருங்கிட்டு இருக்கு. தாலியிலேயே கட்டிடாம. நம்ம போவோம் எப்படி கட்ட முடியும்? நம்ம போன பிறகு தான் கட்டு போவோம்.
பூச்சியம்மலை நம்பி பத்து பைசா பிரோஜனம் கிடையாது. சாப்பாடும் போடலை, ஒன்றும் போடலை. அதனால அங்கே புளியோதரை பொங்கல் ஏதாவது போடுவாவோ, அட்லீஸ்ட் சக்கரை பொங்கலாவது போடுவாவோ. அதனால் அதை வாங்கி தின்றுவோம் சரியா? தாலி கட்ட பார்க்கவும் பார்க்காம போகிறோம். நம்ம போக்கஸ் பூரா சாப்பாட்டில் தான் இருக்கணும் டி.
எம்மா இவ ஒரு திண்ணி பண்டாரம் போட்டி. நாளா தாலி கட்டுறதை பார்த்துட்டு நல்ல பூ எடுத்து நல்லா தூவிட்டு வாழ்த்திட்டு தான் வருவேன்.
இவ சின்ன நொல்ல பூவை எடுத்துட்டு வாழ்த்துவாளாம் தூவாளாம். பொடி மெண்டல்.
சீக்கிரம் நடங்கம்மா, தாலியை கட்டிட போறாவோ.
பாவம் பூச்சி, நல்ல லைஃப் கிடைக்க போகுது, சந்தோஷமா இருக்கு.
பார்க்க அப்படிதான் தெரியும். வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் ஒவ்வொருத்தர் லட்சணமும்.
<laughs> சுந்தரி அனுபவம் பேசுதோட்டி.
ஆமா, என்ன செய்ய?